ஐயா கட்டிடாம வாய பொத்தி கொஞ்சம் நின்னாரோ தம்பி அந்த காலம் அந்த தோளை தட்டி கொஞ்சம் நின்னு. கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். உனக்கான ஓரத்தில உனக்காக காத்திருந்த உன்னோடு நான் ஒன்னா சேரணும். அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
வாமா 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 ஓட்டு போட வாமா, வாமா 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 ஓட்டு போட வா.
முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பாளர்கள் கிள்ளை ரவீந்திரன் அவர்களை, மாவட்ட கழக பொருளாளர் எம் ஆர் கே பி கதிரவன் அவர்களை வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும். கிள்ளை பேரூராட்சிக்கு கிள்ளை பேரூராட்சிக்கு கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பீட்டில் பல நலத்திட்ட பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த பணிகளெல்லாம் வெற்றிகரமாக நிறைவேற மேலும் புதிய பணிகள் திட்டமிட உங்களுடைய நல்ல ஆதரவை அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வழங்க வேண்டும் என்று கேட்டு, இவ்வளவு எழுச்சி மிகுந்த வரவேற்பை நல்கிய என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும், திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகளுக்கும், கோலாட்டம் நடத்தி வரவேற்பு வழங்கிய திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள், விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும், கிள்ளை ரவீந்திரன் உள்ளிட்ட முன்னணி பொறுப்பாளர்கள் யாவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் வெற்றியின் சின்னம், நமது சின்னம் ஜெயிக்கிறது, ஜெயிக்கிறது, ஜெயிக்கிறது.